Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு கூடை போட்டிருக்கேன். ஒன்று டேப் கூடையில் போட்டது, வயலட் கலரில் போட்டு கோல்டன் கலரில் கைப்பிடி போட்டிருக்கேன். முறுக்கு கைப்பிடி ஃபுல்லாக வயலட்டில் போட்டிருக்கேன். பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இது சிவன் கண் கூடை, சின்ன கூடை. இதுக்கு சைட்ல கட்டியிருக்கேன் ஓரம். சின்ன கூடை. இது ஒரு சிவன் கண் கூடை, yellow and violet colour combination. இந்த மூணு கூடையில் எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை பார்த்ததுக்கு நன்றி. Thank you.